இப்போ தமிழகத்தில் வந்து ஆணவ கொலையும் கொலை கொள்ளை சம்பவங்களும் தொடர்ந்து அதிகரித்து வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு புரிதல் இல்லை, ஆணவ கொலை பற்றி ஒரு புரிதல் இல்லை. ஒரே தலைமை தான், ஒரே தலைவர் தான். தலைமைக்கும் தலைவருக்கும் கட்டுப்படாமல் யார் எந்த யாத்திரை போனாலும் துளியும் பயனில்லை.
எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தின் போது, அதாவது வன்னியர்களுக்கான 10.5% தொடர்பானது வந்து முடிந்து போன விஷயம்.
அது சரியான கருத்தை தான் சொல்லியிருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வேரும் வியர்வையும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வேரும் வியர்வையும் எங்கே இருக்கிறது?
தைலாபுரம்.
தைலாபுரத்தில் மட்டும்தான் இருக்கிறது. சரியாக சொன்னீங்க, உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன் சரியாக சொன்னதுக்காக. பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வேரும் வியர்வையும் வியர்வை தைலாபுரத்தில் மட்டும்தான் இருக்கிறது. ஒரே தலைமை தான், ஒரே தலைவர் தான். தலைமைக்கும் தலைவருக்கும் கட்டுப்படாமல் யார் எந்த யாத்திரை போனாலும் துளியும் பயனில்லை. தொண்டனும் ஏற்க மாட்டான், மக்களும் ஏற்க மாட்டார்கள் அல்லது பார்க்க மாட்டார்கள். காவல்துறை தலைமைக்கும் உள்துறை தலைமைக்கும் எல்லாமும் தெரியும் என்றாலும் முறைப்படி புகார் மனு கொடுத்திருக்கிறோம். ஊடகங்களுக்கும் ஒன்றை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பாமக தலைவர் என்ற பெயரோடு அடையாளத்தோடு யார் என்ன சொன்னாலும் அதை கேட்காதீர்கள், பதிவு செய்யாதீர்கள். பாமகவின் நிறுவனர் தலைவராக தைலாபுரத்திலிருந்து மருத்துவர் ராமதாசு இதை சொல்லுகிறேன். பாமகவின் நிறுவனர் தலைவராக தைலாபுரத்திலிருந்து மருத்துவர் ராமதாசு இதை சொல்லுகிறேன்.
அதாவது இப்போ வந்து மீறி நடைபயணம் போயிட்டு இருக்காங்க. இதனால வந்து அன்புமணி மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குங்களா கட்சி ரீதியா?
அதெல்லாம் தேவையில்லாதது. நீங்கள் தான் இருக்கீங்களா, உங்கள் மூலம் சொன்னாலே போதும், ஊடகங்கள் மூலமாக சொன்னாலே போதும்.
ஐயா, இந்த வாரம் வந்து டிவிஎஸ்
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தின் போது, அதாவது வன்னியர்களுக்கான 10.5% தொடர்பானது வந்து முடிந்து போன விஷயம், அது குறித்து இனி பேச வேண்டாம் அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க ஐயா. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது சரியான கருத்தை தான் சொல்லியிருக்காரு. அது முடிஞ்சு போன விஷயத்த கிளறி கிளறி அது ஒரு பக்கம், ஊதி ஊதி நெருப்பு அது ஒரு பக்கம் பெருசாகிட்டு இருக்காங்க. தேவையில்லாதது. யார் யார் இந்த 20% பெரிய பயனடைஞ்சார்களோ அவர்களெல்லாம் இப்போ ஒன்று சேர்ந்து இந்த 10.5 கிடைக்கக்கூடாது. நாங்கள் குறைவாக தானே கேட்குறோம், குறைவாக தானே கேட்குறோம்.
இப்போ தமிழகத்தில் வந்து ஆணவ கொலையும் கொலை கொள்ளை சம்பவங்களும் தொடர்ந்து அதிகரித்து வருது. இதை எப்படி பார்க்குறீங்க? தடுக்க முடியாமல் போலீஸார் திணறி வராத பார்க்குறீங்களா?
அது நான் சரியாக எனக்கு அதை பற்றி ஒரு புரிதல் இல்லை, ஆணவ கொலை பற்றி ஒரு புரிதல் இல்லை. அடுத்த வியாழக்கிழமை உங்களுக்கு அதை பற்றி உங்களுக்கு புரிய வைக்கிறோம். சரி.